Praise the Lord. யாவரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்க தரிசன வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் அறுபத்தி ஆறாம் அதிகாரம் இருபதாம் வசனம். அறுபத்தி ஆறாம் சங்கீதம் இருபதாம் வசனம். என் ஜெபத்தை தள்ளாமலும் என் கிருபையை என்னை விட்டு விலகாமலும் இருந்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பெரிய விஷயங்க, ஜெபத்தை தள்ளல, கிருபையை நம்ம விட்டு விலகலை. நம்ம ஒன்றும் அவ்வளோ கூட பரிசுத்தம் இல்லை, நம்ம அளவு அந்த அளவுக்குலாம் ஆண்டவருக்குள்ளே பர்ஃபெக்ட் கிடையாது. எத்தனையோ குறை உள்ளவங்க தான், குற்றம் உள்ளவங்க தான், தவறு உள்ளவங்க தான். நிறைய விஷயங்கள் நம்ம கரெக்ட் பண்ண வேண்டியது இருக்குது. நம்ம வாழ்க்கையில் நம்ம மாற்றிக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் ஏகப்பட்டது ஏராளம் இருக்குது. ஆனாலும் பாருங்க, நம்ம ஜெபத்தை தள்ளலை, கிருபையை நம்மளை விட்டு எடுத்து போடலை. நான் தந்த கிருபையை உன்னை விட்டு எடுத்து போட மாட்டேன். நான் தந்த வாக்கு தத்தத்தை உன்னை விட்டு எடுத்து போட மாட்டேன். நான் தந்த தரிசனத்தை உன்னை விட்டு எடுத்து போட மாட்டேன். நான் உன்னை உடைச்சி புடமிட்டு உருவாக்குவேன். அந்த வாக்கு தத்தத்துக்கும் தரிசனத்துக்கும் அந்த தேவன் தந்திருக்கிற அந்த தரிசனத்துக்கு கிருபையுள்ள பாத்திரமா உன்னை மாற்றுவேன். உன்னை உடைச்சி உருவாக்குவேன். உருவாக்குவேன்னா உருவாக்குவேன், புடமிட்டாவது உருவாக்குவேன். உன் சுபாவத்தை எடுப்பேன், என் சாயலை வைப்பேன். உன் கோபத்தை எடுப்பேன், எரிச்சல் எடுப்பேன், பொறாமை எடுப்பேன், கசப்பை எடுப்பேன், பிடிவாதத்தை எடுப்பேன், சந்தேகத்தை எடுப்பேன், மனமேட்டிமை எடுப்பேன். இச்சையை உன்னை விட்டு எடுத்து போடுவேன். மகனே மகளே, எனக்கு சேர்த்தான் பேசுறாரு, எல்லாருக்கும் சேர்த்தான் பேசுறாரு. நீ மாற்றிக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் அத்தனையும் நீ மாற்றிக்கொள்ளக்கூடிய தன்மையை நான் உனக்கு கொடுப்பேன். ஆனால் உன்னை உருவாக்குவேன், விட மாட்டேன். உன்னை புடமிட்டு மாற்றுவேன். உன்னை கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை நான் நிறைவேற்றாம உன்னை விட்டு விலக மாட்டேன், கைவிட மாட்டேன். உன் தலை மேல எழுதின வாக்குத்தத்தம் ஒண்ணு கூட தர மேல விழுதாது. சில நேரம் உங்க வாழ்க்கையில் நிறைவேற்றாலும் நிறைவேற்றாமல் போனாலும் உங்க தலைமுறை வாழ்க்கையிலே அதை நிறைவேறிய தீரும். சில வாக்குத்தத்தங்கள் நம் வாழ்க்கையில், சில வாக்குத்தத்தங்கள் நம் சந்ததிகளுக்கும் கர்த்தர் வைத்திருக்கிறார். தாவீதுக்கென்று ஒரு விளக்கை ஏற்படுத்தினார். தலைமுறைக்கும் தலைமுறைக்கு அந்த விளக்கு விளக்கு எரிந்து கொண்டுதான் இருந்தது, அணைக்க முடியவே இல்லை. அந்த விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை திரும்ப ஏற்றி அந்த விளக்கை மறுபடியும் ஏற்றி வைத்தவர் என் ஆண்டவராகிய கர்த்தர். எல்லாம் விழுந்து போச்சுன்னு நினைக்கிறீங்களா? திரும்ப ஏற்றுவார். ஜெபத்தை தள்ள மாட்டார். கிருபை நம்மை விட்டு விலக்க மாட்டார். சொன்னவர் செய்து முடிப்பார். ஏசப்பா, குறைகளை மன்னியும், குற்றங்களை மன்னியும், தவறுகளை மன்னியும், பாவங்களை மன்னியும், கழுவும், ரத்தத்தால் கழுவும், பரிசுத்தப்படுத்தும், என்னை சுத்திகரியும் என்று மனதார சொல்லுங்கள் மகனே. பரலோகம் திறக்கப்படுகிறதை பார்க்கிறேன். Thank you Lord. வானம் திறக்கப்பட்ட ஆயிற்று. இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுகிறதை நான் பார்க்கிறேன். Thank you Lord. நன்றி ஆண்டவரே. Thank you Lord. தேவ கரம் தொடுகிறதற்காய் ஸ்தோத்தரிக்கிறேன். சகோதரி கவிதா, கர்த்தருடைய கரம் உங்களை தொடுகிறது. மகளே, நீங்க வெக்கப்பட்டு போன இடத்துல கர்த்தர் உங்க தலையை உயர்த்துகிறார். எந்த காரியத்தை கண்ணீரோடு ஜெபித்து கொண்டு கேட்டுட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு ஒரு அற்புதம் நடக்கும். உங்க வீட்டுக்குள்ள ரட்சிப்பு உண்டாகும். இயேசு நாமத்தை உங்க கண்கள் அதிசயங்களை காணும். இது பார்த்து கொண்டிருக்கிற சகோதரி ரேவதி, தேவ கரம் உங்களை தொடுகிறது. நீங்க எந்த இடத்துல சிறுமை கண்டீங்களோ, துன்பத்தை கண்டீங்களோ, அந்த இடத்துல கர்த்தர் உங்களை மகிழ்ச்சியாக்குறார். உங்களுக்கு ஒரு டோர் திறக்குது. இயேசு நாமத்தில் காண்பீர்கள். Gautham, hand of the Lord is touching you. Gautham, thank you Lord. நீங்க ஆண்டவர் முழு மனதோடு விசுவாசிங்க, உண்மையா நோக்கி கூப்பிடுங்க. உங்க கண் அற்புதத்தை காணும். நிச்சயமா சாட்சி சொல்வீங்க.
பார்த்து கொண்டிருக்கிற பிரதர் தேவராஜ், உங்களுக்கு வர வேண்டிய நியாயமான ஆசீர்வாதம் தடைப்பட்டு இருக்கு. கர்த்தர் கொண்டு வருகிறதை நான் பார்க்கிறேன். இயேசு நாமத்தில் உங்கள் கண்கள் அதிசயங்களை காணும். Take this prophetic word, receive it in Jesus name. இந்த நாளில் ஒரு அற்புதம் நடக்கட்டும். ஜெபத்தை தள்ள மாட்டார், கிருபையை போக்கடிக்க மாட்டார். வேதம் அழகாய் சொல்கிறது, என் ஜெபத்தை தள்ளாமலும் தமது கிருபையை என்னை விட்டு விலக்காமலும் இருக்கிற கர்த்தருக்கு சோத்திரம், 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 சோத்திரம் என்று சொல்லுங்கள். மேலான அதிசயங்களை காண்பீர்கள். Take this prophetic word, receive it in Jesus name. Amen, amen, amen. Have a blessed day. இந்த நாள் முடியறதுக்குள் ஒரு அற்புதத்தை காண்பீர்கள். வியாதி நீங்குது, சுகம் உண்டாகுது. திருமண நாளை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார், பிறந்த நாளை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். தூதன் கொண்டு வந்து கொடுக்கிற பரிசை நான் பார்க்கிறேன். உங்களுடைய ஜெபத்தை உங்களை விட்டு தள்ள மாட்டார், கிருபை உங்களை விட்டு விலக்கவும் மாட்டார். அப்படிப்பட்ட தேவனுக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம் சொல்லுங்கள். மேலானதை காண்பீர்கள். Take this prophetic word, receive it in Jesus name. Amen, amen, amen. God bless you. Have a blessed day.